உலகப் புகழ்பெற்ற லெபனான் அமெரிக்க எழுத்தாளர் கலீல் கிப்ரான் பயம் பற்றி எழுதிய கவிதையின் எளிய தமிழாக்கம். கடலில் சேருவதற்கு முன் ஒரு நதி பயத்தால் நடுங்குகிறது என்று கூறப்படுகிறது. அவள் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறாள். மலைகளின் உச்சிகளிலிருந்து நீண்ட வளைந்த சாலைகளில் காடுகளையும் கிராமங்களையும் கடந்து வந்திருக்கிறாள். அவளுக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு கடலை காண்கிறாள். அந்த கடலுக்கு உள்ளே நுழைந்தால் அவள் நிரந்தரமாக மறைந்து போய்விடுவாள். ஆனால் வேறு வழியில்லை. அந்த நதி திரும்பிச் செல்ல முடியாது. அந்த நதியைப் போலத்தான் இங்கு யாரும் திரும்பிச் செல்ல முடியாது. திரும்பிச் செல்வது என்பது உண்மையில் சாத்தியமற்றது. அந்த நதி கடலுக்குள் நுழையும் அபாயத்தை எதிர்கொண்டு துணிந்து கடலுக்குள் நுழைய வேண்டும். அப்படி நுழையும் பொழுது எல்லா பயமும் மறைந்துவிடும். அப்பொழுதுதான் அந்த நதி அறியும், அது கடலில் மறைந்து போகவில்லை, மாறாக அந்த நதி கடலாகவே மாறிவிட்டது. I am Legend of Manoj.